ரோகினி நட்சத்திரம் அப்படிங்கிறது பொதுவாகவே ஒரு ஃபேமஸான நட்சத்திரம். இந்த ரோகினி நட்சத்திரம் அப்படிங்கிறது பொதுவாக அவருடைய பிறந்த வாழ்க்கையிலேயே அந்த கிருஷ்ணருடைய வாழ்க்கை அம்சம் அவங்களுடைய எல்லாருக்குமே அது பொருந்திருக்கும். ரோஹிணியில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்ஜென்ம வினை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, என்னதான் அமிர்தமே பக்கத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு அதன் மேல் ஒரு பற்று இருக்காது. பூர்வ ஜென்மத்திலே பெண்களால் ஏற்பட்ட சாபத்தால் இவர்களுக்கு நிறைவேறாத ஆசை, மனதில் ஏக்கம் எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல பாலஜோதிடர் Arun Gurukal நம்மோடு இருக்காங்க, பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினை என்ன? எதனால இந்த பிறவில ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க?
ரோஹிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது பொதுவாகவே ஒரு ஃபேமஸான நட்சத்திரம், கிருஷ்ண பகவானுடைய நட்சத்திரம். அதனால தான் கோகுலாஷ்டமி அப்படிங்கிற ஒரு திருவிழா நம்ம கொண்டாடுறோம். இந்த ரோஹிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது பொதுவாக அவருடைய பிறந்த வாழ்க்கையிலேயே அந்த கிருஷ்ணருடைய வாழ்க்கை அம்சம் அவங்களுடைய எல்லாருக்குமே அது பொருந்திருக்கும். ரோஹிணியில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்ஜென்ம வினை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, பெண்கள் வழி மூலமாக ஏற்பட்ட சாபமாக இருக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மனைவியாக இருக்கணும், தாயாராக இருக்கணும், இல்லை அக்காவாக இருக்கணும், தங்கையாக இருக்கணுங்கிறதில்ல. பொதுவாகவே பெண்கள் வழியாக ஏற்பட்ட சாபமாக இருக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணருடைய பிறப்பிலும் அதே தான் வருகிறது. அவர் பிறக்கிறார், அவர் பிறந்து கிருஷ்ணர் எல்லாருக்கும் பகவத்கீதை உபதேசம் செய்தாலும் அவருமே அந்த மகாபாரதம் முடியும் பொழுது நானும் ஒரு சாபத்தை பெற்றேன், அதன் மூலமாகத்தான் எனக்கு அழிவு அப்படின்னு அவரே சொல்கிறார். அப்படின்னா பெண்களால் சாபத்தை பெற்றவ நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்திற்கு அந்த அமைப்பு உண்டு. அப்போ அந்த அவங்களுடைய ஜாதக அமைப்பிலும் சரி, இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த அமைப்பும் சரி, பெண்களை துன்புறுத்தியதாலோ இல்லை பெண்களை மனசங்கடம் படுத்தியதனாலேயோ இந்த அமைப்பு ஏற்பட்டிருக்கும். மனதில் ஏற்படக்கூடிய நிறைவேறாத ஆசை இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு அதிகம் இருக்கும். இப்போ பிறந்திருந்தாலுமே இவங்களுக்கு என்னதான் பெரிய நல்ல நிலையில் இருந்தாலுமே இவர்களுக்கு நிறைவேறாத ஆசைங்கிறது இவங்க மனதில் எப்போதுமே ஓடிட்டே இருக்கும். என்னதான் அமிர்தமே பக்கத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு அதன் மேல் ஒரு பற்று இருக்காது. ஏதோ ஒரு விஷயத்தை அவங்களுடைய ஏக்கம் அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். கிருஷ்ணனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ரோஹிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது ரிஷபராசியில் வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் என்பது ஒளியை தரக்கூடியது. சுக்கிரனுடைய ராசி என்பதனாலும் சுக்கிரனும் ஒளியை தரக்கூடியது. பிரகாசமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம். பிரகாசமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்றாலே கல்வி, செல்வம், ஞானம் இது மூன்றுமே இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் எளிதாக கிடைத்துவிடும். மற்ற நட்சத்திரத்துக்காரர்களுக்கெல்லாம் சற்று போராடி கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இவர்களுக்கு சற்று எளிதாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த அமைப்பிலே இருக்கக்கூடிய அமைப்பு என்னவென்றால், ஒரு பூர்வ ஜென்மத்திலே பெண்களால் ஏற்பட்ட சாபத்தால் இவர்களுக்கு நிறைவேறாத ஆசை, மனதில் ஏக்கம் எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். இந்த அமைப்பு இருந்தால் அவர்கள் ரோஹிணி நட்சத்திரத்தில் கர்மாவை அனுபவிக்க பிறந்தவர்கள் என்று சொல்லலாம்.
ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இந்த பிறவில கர்மா கழியணும்னா எந்த கடவுளை வழிபடணும், செல்ல வேண்டிய கோவில் என்ன?
இவர்களுக்கு இரண்டு விதமான அமைப்பு. சந்திர பிரபை அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனை தன்னுடைய தலையில் கிரீடமாக தரித்தவர்களுடைய ஆலய வழிபாடு செய்வது சிறப்பு. அப்படி பார்க்கும் பொழுது காஞ்சி காமாட்சி அம்மன் சந்திரனை தன்னுடைய சிரசிலே பிரபையாக வைத்திருப்பார். அடுத்தது சந்திரமௌலீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவன் ஆலயம். இப்போ சென்னை போன்ற மாநகராட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அண்ணா நகரில் இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம் மிகவும் சிறப்பு. நவக்கிரக கோயில்கள் என்று சொன்னாலே திங்களூர் சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற ஸ்தலம் போன்ற ஆலயங்களுக்கெல்லாம் நாம் செல்லும் பொழுது நமக்கு மனதில் வரக்கூடிய அந்த ஏக்கங்கள், நிறைவேறாத ஆசைகள், இதை பற்றிய சிந்தனைகள் எல்லாம் போகும். இவர்கள் கர்மாவும் அங்கு சென்றால் கழியும். இவர்களுக்கு முக்கியமாக தான தர்மங்களில் ஈடுபடுவதை விட யாரெல்லாம் மனதளவிலே சங்கடப்படுகிறார்களோ, யாருக்கெல்லாம் நிறைவேறாத ஆசை, தனக்கு தெரிந்தவர்கள், தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கெல்லாம் ஒரு தீராத கஷ்டம் இருக்கும். அதெல்லாம் இவங்க ஒரு வார்த்தையால் போய், ஏன்னா கிருஷ்ணர் உபதேசம் செஞ்சு தான் இந்த மகாபாரத போரையே தொடங்குகிறார். அதுபோல் இந்த ரோஹிணி நட்சத்திரத்திற்காரர்கள் நல்ல உபதேசங்களை செய்து தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், சகோதர சகோதரிகள் எல்லாம் அரவணைத்து அவர்களுக்கெல்லாம் அப்பப்போ சென்று நீ இதை செய், இதை செய்யாதே அப்படிங்கிற நல்ல விதமான அட்வைஸுகள் எல்லாம் செய்து வழிகாட்டும் பொழுது இவர்களுக்கும் ஒரு வகையில் கர்மா கழிகின்றது. மற்றவர்களுடைய சங்கடத்தையும் தீர்த்து வைக்கும் பொழுது நம்மேல் உள்ள ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்துகிறது. தானம் அப்படின்னு சொல்லும் பொழுது ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரிசி தான். பொதுவாகவே துலாபாரம் எங்கெல்லாம் விஷ்ணு, அதாவது பெருமாள் கோயில்கள் எல்லாம் துலாபாரம் எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாங்களோ அங்கெல்லாம் போய் தன்னுடைய எடைக்கு நிகராக அரிசி, வெல்லம், பருப்பு மூன்றையும் தன்னுடைய எடைக்கு நிகராக துலாபாரம் கொடுப்பது சிறப்பு. திங்கள் கிழமை வரக்கூடிய தினத்திலே அல்லது ரோஹிணி நட்சத்திரம் வரக்கூடிய தினத்திலே அன்னதானங்களை வழங்குவது, வெள்ளை நிற பண்டங்களை, அதாவது பால் சார்ந்த பொருட்கள், பாலில் செய்யக்கூடிய இனிப்பு வகைகள் எல்லாம் இவர்கள் தானமாக வழங்குவது, தாயார் வயதுள்ள அனைத்து பெண்களுக்கும் ஆடை ஆபரணங்களை வாங்கி அவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவதும் மிகவும் சிறப்பு.
ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்? பொருளாதார சூழல் எப்படி இருக்கும்?
இவருடைய குணாதிசயம் அப்படிங்கும் பொழுது திருமண வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கணவன் மனைவிக்குள்ளும் சண்டை சச்சரவுகள் வந்து போகும். ரோஹிணி நட்சத்திரத்திற்காரர்கள் யாராருக்கெல்லாம் கணவனாகவோ மனைவியாகவோ இருக்கிறார்களுக்கு அதிகபட்சமான சண்டைகள் வந்து போகும். சுத்தமாக வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு இவங்களுக்குள்ள என்ன ஒத்துமையே இல்லை அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். அன்று இரவே அன்று மதியமோ அவர்களுடைய பே சண்டை உடனே நின்றுவிடும். எவ்வளோக்கு எவ்வளோ சண்டை போட்டுக்கிறாங்களோ அவங்களுக்கு எவ்வளோ ஒத்துமையாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு குணாதிசயமாக இருக்கும். யார்கிட்ட சண்டை போனாங்களோ அவங்ககிட்டே உடனேயே, இப்போ நண்பர்களாக கூட இருக்கலாம், யார்கிட்டெல்லாம் அவங்களுக்கு மனக்கசப்பு ஏற்பட்டதோ உடனே அவங்கள்ட்ட போய் பேசக்கூடிய அமைப்பு, தான் அதை வந்து மனதில் வைத்து கொண்டு அவர்களை பழிவாங்கக்கூடிய எண்ணம், இதெல்லாம் இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்காது. உடனடியாக பழசை மறந்து உடனே அடுத்த நிமிடம் சேர்ந்து பேசக்கூடிய அமைப்பு, மனமகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இவர்கள்ட்ட இருக்கும். இவர்களுடைய குணாதிசயங்கள்னு தனித்துவம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர்கள் பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய அறிவுரைகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த வழியில் சென்றால் நீ சரியாக போவாய் அப்படிங்கிறத நம்மளை கவனித்து அவங்க சிறப்பாக சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அட்வைஸை நூறு சதவீதம் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் இவங்க மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய அந்த அறிவுரை மிகவும் சிறப்பாக இருக்கும்.
இவங்களுடைய வேலை வாய்ப்பு, தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்?
இவர்களுடைய வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத விட உட்கார்ந்த இடத்தில் சம்பாதிப்பது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு இருக்கும். அப்படின்னா உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கிறேன்னா மற்றவங்களாம் எல்லாரும் ஓடி ஆடி சம்பாதிக்கிறாங்க, இவங்களுக்கு இல்லையா அப்படிங்கிற அமைப்பு கேட்கலாம். பட் ஆனால் இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா அந்த ஷேர் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. பண வரவை அதிகம் புழங்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அமைப்பில் இவங்களுடைய தொழில் இருப்பது சிறப்பு. பொதுவாக ஷேர் மார்க்கெட்டு, பேங்கிங் சம்மந்தப்பட்டது, பணப்புழக்கங்கள், கடல் சார்ந்த பொருட்கள், அதாவது கடல் சார்ந்த பொருட்கள்னால் மீன் சொல்லலாம், முத்து பவளங்கள், இது போன்ற பொருட்கள், கடலில் கிடைக்கக்கூடிய கனிமங்கள், அந்த பொருட்களை எல்லாம் விற்பனை செய்வது, நீர் சம்பந்தப்பட்ட பொருட்களை எல்லாம் விற்பது, இதெல்லாம் இவங்களுக்கு தொழிலாக இருந்ததுன்னா மிகவும் சிறப்பான பண வரவை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முன்ஜென்ம தொடர்புடைய நட்சத்திரம் அப்படின்னா எதுங்கய்யா?
ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய முன்ஜென்ம தொடர்பு நல்ல இணக்கமான அவர்கள் மூலியமாக அவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பத்து தாரையாக வரக்கூடிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறக்க பிறந்து அவர்களுடன் பழகக்கூடியவர்களாக இருந்தால் நல்ல சம்பத்தையும் நல்ல அறிவுரை அவர்கள் மூலியமாக இவர்களுக்கு நிறைய காரியங்கள் இவங்களுக்கு ஜெயம் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. இவர்களை நண்பர்களாக வைத்து கொண்டால் இவர்களுக்கு எல்லா விதமான காரியங்களிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன?
ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய எதிரிக்கு கூட போய் இவங்க அட்வைஸ் பண்ணிட்டு வருவாங்க. அவருக்கும் இவருக்கும் பிடிச்சிக்காது, ஆனால் அவர்கிட்ட போய் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேசி இதெல்லாம் நீ செய், இதெல்லாம் செய்யாத அப்படின்னு சொல்லி. அப்போ தேவையற்ற இடங்களிலே நாம் போய் மூக்க நுழைப்பது, தேவையற்ற இடங்களிலே போய் நாமளுடைய கருத்தை சொல்லுவது, இது இவர்களுடைய மிகப்பெரிய பலவீனமாக அமைகிறது. பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் நல்லவங்க அப்படின்னு தெரிஞ்சு அவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது. ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர்களுக்கு இனிமையாக பேசி ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய அமைப்பு ஒன்று. இது மிகப்பெரிய பலம். இவர்களுக்கு இந்த காதல், கவிதை சார்ந்த விஷயங்கள், பேச்சாற்றல் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ அதை பலமாக பயன்படுத்தி கொள்வது இவர்களுக்கு சிறப்பு.
ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு யோகமான நிறம், எண், நாள் எதுங்க?
ரோஹிணி நட்சத்திரத்துக்கு சிறப்பான நாள் அப்படின்னு பார்க்கும் பொழுது திங்கட்கிழமை, புதன், இது இரண்டும் மிகவும் சிறப்பு. இவர்களுக்கு யோகமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல பளிச்சுன்னு இருக்கக்கூடிய ஒயிட். இவங்களுக்கு வந்து ஒயிட் எப்போதுமே எப்போதுமே இவர்களுக்கு வெள்ளை நிறம் யோகத்தை கொடுக்கும். அடுத்தது இவர்களுக்கு கரு நீளம் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனுடைய நீளம், அந்த நீல வஸ்திரமானது இவர்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இது இரண்டும் மிகவும் சிறப்பு. இவர்களுக்கு யோகமான எண் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டு என்று வரக்கூடிய கூடுதலாக இருக்கக்கூடிய கூட்டலே எந்த எண்ணை கூட்டினாலும் இவர்களுக்கு இரண்டு வரக்கூடிய அமைப்பு இருந்தால் மிகவும் சிறப்பு.
அதிர்ஷ்ட குறியீடு.
அதிர்ஷ்ட குறியீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திரனுடைய பிறை அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திரனுடைய அம்சம் கொண்ட சந்திரன் உதிக்கக்கூடியது, இல்லை பௌர்ணமி நிலவினுடைய சித்திரங்கள், இதையெல்லாம் இவர்கள் வைத்து கொண்டால் இவர் வாழ்க்கையில் ஒளிமயமாக இருக்கின்றன.
ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய உடல் நலன் சார்ந்த விஷயங்கள் எப்படி?
உடல் நலம் மிகவும் முக்கியமாக பார்க்க வேண்டியது. இவர்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய வியாதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள், சைனஸ், தலைவலி, மூக்கு சளி, அதாவது பார்த்தீங்கன்னா இருமல் பிடிச்சதுன்னா அவங்களுக்கு விடவே விடாது. காய்ச்சலோ இருமலோ இல்லை மூக்கடைப்போ இதெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லங்ஸ் சம்மந்தப்பட்ட தோ வியாதிகள் அடிக்கடி ஏற்பட்டு மறையும். இந்த அமைப்பில் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால நீர் சம்பந்த பொருட்களிலே அதை உணவாக அதிகம் பயன்படுத்த வேண்டாம் என்பது ஒரு சிறப்பு.
இவங்க தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள்.
கவனமாக இருக்க வேண்டியது முன்னாடியே சொல்வது போல் இவர்களுக்கு வந்து தேவையற்ற விஷயங்களிலே அந்த இடத்துல இவர்களுடைய அட்வைஸ் தேவையில்லைன்னா இவங்க அந்த இடத்துல கொடுக்காமல் இருப்பது ஒரு வகையில் நல்லது. இவர்கள் உற்றார் உறவினரிடம் தன்னுடைய மனதில் படுவதை பேசாமல் அங்கு என்ன நடக்கிறதோ அதனுடைய சூழ்நிலையை கருதி தன்னுடைய கருத்தை சொல்வது மிகவும் சிறப்பு. பொதுவாகவே இனிமையாக பேசி நல்ல வகைகளை ஆதரித்து செல்வது இவர்களுடைய சிறப்பாக அமையும்.
நன்றி.
நன்றி.